வணக்கம் பிள்ளைகள். இது வந்து இந்த பேப்பர் வந்து எங்கட வடமாகாண கல்வி திணைக்களத்தால் நடத்தப்பட்ட முதலாவது முன்னோடி பரீட்சை. சரியோ, இந்த காணொளியில வந்து பிள்ளைகள் நான் ஒன்று தொடக்கம் பத்து வரையான வினாக்களுக்கான விடைகளை வந்து உங்களுக்கு விளங்கப்படுத்தி இதுல விளங்கப்படுத்த போறேன். சரிதானே? அதுல வந்து நாங்க முதலாவது கேள்விக்கு வந்து போவோம். சரியா? கவனியுங்க பிள்ளைகள், எங்களை முதலாவது கேள்வி கேட்டவே, உருளை வடிவான தகரப்பேணிகளின் நான்கு உருக்கள் ஏ பி சி டி என்றவாறு காட்டப்பட்டுள்ளன. இவற்றுள் ஒரே தகரப்பேணிகளை காட்டும் இரு உருக்களும் எவை? சரி, அப்ப நாங்க பாருங்க, இதுல நாலு உருளை வடிவமான பேணிகள் தரப்பட்டதுக்கு இதுல ரெண்டு உருக்கள் வந்து ஒரே மாதிரியான உருக்கள். சரி, அந்த உருக்கள் எதுன்னு நாங்க ஐடென்டிஃபை பண்ணுவோம். சரி, நாங்க பார்த்தோன்னே முதலாவது வந்து பிள்ளைகள் ஏ என்றது வராதுன்னு தட்டி கொள்ளலாம். எப்படி? ஏயில பாத்தீங்களா எங்களுக்கு சதுரமும் வட்டமும். பிய பார்த்தோம்னா எங்களுக்கு சதுரம் சாய் சதுரம், சியும் எங்களுக்கு சாரி பிள்ளைகள் பி வந்து வட்டம் சாய் சதுரம், சி வட்டம் சாய் சதுரம், டியும் வட்டம் சாய் சதுரம். அப்ப ஏ வந்து எங்களுக்கு இதுலேயே வேறுபட்டு இருக்குது. சரி, இனி நாங்க இரண்டு வேறுபடுத்துறேன்டா இங்க பாருங்கோ, இந்த மேற்பரப்ப பாருங்கோ, எங்களுக்கு மேற்பரப்பு வந்து இப்படி வட்ட வடிவமா வந்து காணப்படுது. சரி, இந்த உருளைன்ற மேற்பரப்புக்கு பாருங்க, பியில மேற்பரப்புக்கு கீழே சாய் சதுரம் இருக்கு, சியிலையும் மேற்ப மேற்பரப்புக்கு கீழே சாய் சதுரம் இருக்கு. ஆனா டியில பிள்ளைகள் பாருங்கோ, மேற்பரப்புக்கு கீழே வந்து வட்டம் இருக்குது. அப்ப மற்ற ரெண்டோட இவர் வந்து ஒத்து போகவில்லை. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து ஒரே மாதிரி காணப்படும் தகரப்பேணிகள் வந்து பியும் சியும். அப்ப எங்களுக்கு மூன்றாவது விடைய வந்து நாங்கள் என்ன செய்யலாம், போட்டு கொள்ளலாம். சரியா? அவங்களுக்கு வந்து விட வந்து மூன்றாவது விட பிள்ளையர். சரி, அத மாதிரி பாருங்கோ, ரெண்டாவது கேள்வியை பார்த்து கொள்ளுங்க. சரியா? கீழே உள்ள தள வடிவங்களில் அவற்றின் வடிவத்திற்கும் பருமனிற்கும் ஏற்ப பாருங்கோ, வடிவத்திற்கும் பருமனுக்கும் ஏற்ப குவியல்களாக வேறுபடுத்தினால் கிடைக்கும் குவியல்களின் எண்ணிக்கை. முதல் நாங்கள் பிள்ளைகள் வடிவத்துக்கேற்ப வேறுபடுத்தினோம்டா இங்க பாருங்க எங்களுக்கு வட்டம் இருக்கு. சரியா? அதே மாதிரி இங்க பாருங்க பிள்ளைகள் முக்கோணம் இருக்கு. அதே மாதிரி இங்க பாருங்க சதுரம் இருக்கு. அப்ப வடிவத்துக்கேற்ப வகைப்படுத்திடுமெண்டா நாங்கள் மூண்டா வகைப்படுத்தி கொள்ளலாம். இதே நாங்கள் பிள்ளைகள் பாருங்கோ பருமனுக்கேற்ப வகைப்படுத்துறேன்டா இங்க பாருங்கோ இந்த வட்டமும் இந்த சதுரமும் ஒரு பெரிய அளவு, இதுல இருக்கிறதுலயே பெரிய அளவிலான வடிவங்கள். அதே மாதிரி பாருங்கோ இந்த ரெண்டு முக்கோணம், மற்றது பாருங்க இந்த முக்கோணம், இந்த மூன்றுமே வந்து நடுத்தர அளவிலான முக்கோணங்கள். இந்த ரெண்டும் வந்து எங்களுக்கு சிறிய அளவிலான உருக்கள். அப்ப பருமன் அடிப்படையில வகைப்படுத்தினாலும் பிள்ளைகள் நாங்கள் மூன்று மூன்றாக வகைப்படுத்தி கொள்ளலாம். அப்ப எங்களுக்கு வடிவத்துக்கும் பருமனுக்கும் ஏற்ப குவியல்களாக வேறுபடுத்தினால் கிடைக்கும் குவியல்களின் எண்ணிக்கை பிள்ளைகள் ஆறு. சரிய, குவியல்களின் எண்ணிக்கை எத்தனை எங்களுக்கு? ஆறு. சரி, அப்ப நீங்க ஆறு போட்டிருந்தா பிள்ளைகள் இந்த விட இந்த கேள்விக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து சரி என்று கொடுத்திருப்பினா. சரி, அதே மாதிரி பாருங்கோ, நாங்கள் இப்ப அடுத்த கேள்வியை கவனிப்போம். சரியா, மூன்றாவது கேள்வி. சரியா பாருங்க பிள்ளைகள், உரு ஒன்று ரெண்டுக்கு இடையிலான தொடர்பை அவதானித்து ஒரு நாளைக்கு பொருத்தமான உருவை தெரிவு செய்க. சரி, இங்க பாருங்க, இதுல ஒரு ஒன்று வந்து இப்படி இருக்கு, பிறகு உரு ரெண்டுல வந்து இவர் இப்படி மாறுற. சரி, அப்ப நான் முதல் என்ன செய்ய போறேன்டா, இவரை வந்து ரெண்டு பேரையும் நான் முதல் வந்து இங்க பாருங்க வெளிப்பக்கமா வந்து தூக்கி வைப்போம் முதலாவது. சரி, அப்படி வெளிப்பக்கமா நாங்க மாத்திரமா இருந்தா பிள்ளைகளுங்களுக்கு இங்க பாருங்க இப்படியும் அதே நேரம் பாருங்க இப்படியும் ஒரு உருவ. இதை நாங்கள் இனி என்ன செய்வோம், இப்படியே தலகீழமா மாத்துவோம். சரியும், இதை நாங்க இப்படி என்ன செய்வோம், தலகீழமா மாத்தினோம்டா எங்களுக்கு இந்த உரு வரும், ரெண்டாவது உரு. சரி, அதே மாதிரி இதுல தரப்பட்டபடி இதையும் நான் முதலாவது என்ன செய்ய போறேன், வெளிப்புறமா மாத்த போறேன். சரி, நான் இதை வெளிப்புறமா மாத்தினா பிள்ளைகள் எங்களுக்கு எப்படி உரு வரும், இங்க பாருங்க இப்படியும் இப்படியும். இந்த உருவை நாங்க தலகீழமா மாத்தினாலும் எங்களுக்கு அதே உருதான் எங்களுக்கு என்ன செய்யும் பிள்ளைகள், கிடைக்கப்பெறும். அப்ப எங்களுக்கு எந்த ஆன்சர் வரும் பிள்ளைகள், இத மாதிரி இருக்கிறது வந்து எங்களுக்கு மூன்றாவது ஆன்சர். சரி, அப்ப மூன்றாவது விட பிள்ளைகள். சரி, அதே மாதிரி நாங்கள் இப்ப அடுத்த கேள்விக்குள்ள போவோம். சரியோ பாருங்கோ, கீழுள்ள மூன்று உருக்களிலும் இரண்டு உருக்கள் ஒத்தவை, ஓருரு வேறுபட்டுள்ளது, அவ்வுருவை தெரிவு செய்க. சரி, பார்த்தா எங்களுக்கு மூன்று உருவுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. என்ன பிள்ளைய, அதே நேரம் பாருங்கோ மூன்று உருக்களுமே மூன்று சம பகுதிகளா பிரிக்கப்பட்டுள்ளது. அப்ப நாங்க என்னன்னு கண்டுபிடிக்கலாம். சரியோ, நாங்கள் முதல் நான் என்ன செய்யறேன்டா, முதலாவது இந்த ஸ்டாரை வச்சு நாங்க முதல் வந்து பார்ப்போம். இங்க பாருங்க, ஸ்டாருண்ட வலஞ்சுழி, எல்லாருக்கும் வலஞ்சுழி வந்து தெரியும். சரியோ, எல்லாருக்கும் வலஞ்சுழி தெரியும். இந்த ஸ்டாருண்ட வலஞ்சுழி பாருங்க பிள்ளைகள், இங்க வட்டம் இருக்கு. சரியோ, அதே மாதிரி இந்த ஸ்டாருண்ட பாருங்கோ வலஞ்சுழி. சரி, இந்த ஸ்டாருண்ட வலஞ்சுழி இங்க பாருங்க உங்களுக்கு வட்டம் இருக்கு. சரி, அதே மாதிரி இந்த உருவில பாருங்க, இந்த ஸ்டாருண்ட வலஞ்சுழி எங்களுக்கு என்ன இருக்கு, சதுரம் இருக்குது. அப்ப எங்களுக்கு இந்த விடதான் என்ன செய்திருக்கு, இங்க வேறுபட்டுள்ளது. அப்ப அந்த வேறுபட்ட உரு வந்து எங்களுக்கு மூன்றாவது உரு. சரியா பிள்ளைகள், மூன்றாவது உரு. சரியா, அதே மாதிரி நாங்கள் அடுத்த கேள்விக்கு போய் கொள்ளுவோம். சரியா பாருங்கோ, அஞ்சாவது கேள்வி. சரியா, காலை புலரும் வேளைதனில் கருத்தாய் தனது ஒலி எழுப்பும் சாலையிலே கிடக்கும் அழுக்குகளை சற்று நேரத்தில் தூய்மையாக்கும் பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ள பிராணி எது?
சரியா பாருங்க, காலை புலரும் வேளைதனில் கருத்தாய் தனது ஒலி எழுப்பும் என்றா எங்களுக்கு காலை வேளை வந்து விடியக்கு எங்களுக்கு ஒலி எழுப்புறது வந்து ஒண்ணுங்களுக்கு காகம், மற்றது வந்து சேவல், நாய் என்ற விட வந்து வராது. சரியா? அடுத்தது பாருங்கோ, சாலையிலே கிடக்கும் அழுக்குகளை சற்று நேரத்தில் தூய்மையாக்கும் என்று பார்த்தா எங்களுக்கு இந்த ஆன்சர் வரும் காகம். என்ன பிள்ளை, காகம் தான் என்ன செய்யும்? அழுக்குகளை உண்டு வந்து எங்களோட சுற்றாடலை என்ன செய்யும்? சுத்தப்படுத்தி கொள்ளும். அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து பிள்ளைகள் எங்களுக்கு ரெண்டாவது ஆன்சர். சரியோ? அதே மாதிரி நாங்க அடுத்த கேள்விக்கு போவோம். தொடர்புகளை அவதானித்து விடை தருக. சரியோ? முதலாவது பாருங்க கட்டடம். சரியோ? கட்டடம் என்று தந்துட்டு பாருங்க உங்களுக்கு ஆஹ் ஒன்று ரெண்டு மூன்று மூன்று ஐந்து. சரி, எப்படி தந்து கிடக்கு? பட்டணம் ஆறு ரெண்டு மூன்று ஏழு ஐந்து. பெட்டகம் எட்டு ரெண்டு மூன்று ஒன்று ஐந்து. சரியோ? அதே மாதிரி பாருங்கோ, ஆறு ரெண்டு மூன்று ஏழு ஐந்து, எட்டு ரெண்டு மூன்று ஒன்று ஐந்து, ஒன்று ரெண்டு மூன்று மூன்று ஐந்து எனும் மூன்று இலக்கங்களும் முறையே இடம்பெறும் விடையாது. இங்க பாருங்க, ஆறு ரெண்டு மூன்று ஏழு அஞ்சு என்றது இங்கே இருக்குது எங்களுக்கு. அப்ப எங்களுக்கு முதலாவது என்ன பெயர்? பட்டணம். அப்படி பார்த்தாலே எங்களுக்கு முதலாவது விடையும் வராது, மூன்றாவது விடையும் வராது. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து ரெண்டாவது விடை. அதே மாதிரி பாருங்க, எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சுன்றது இங்க பாருங்க இங்கே இருக்கு. பெட்டகம் இங்கேயும் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, பன்னீராயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சுன்றது இங்கே இருக்கு. பாருங்க கட்டடம் அதுவும் இங்கே இருக்கு. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்த பிள்ளைகள் ரெண்டாவது ஆன்சர். சரியா? ஓகே, அடுத்த கேள்விக்கு போவோம். சரியோ? இப்படி கேள்விகள் வந்து இப்ப வந்த பிள்ளைகள் அதிக அளவில் எங்களோட பாஸ் பேப்பர் போன முறை அதுக்கு முதல் முறை பேப்பர்ல எல்லாம் வந்து இப்படியான கேள்விகள் வந்து வந்திருக்கு. சரியோ? இதற்கா கொஞ்சம் கவனமா வந்து கவனிச்சு கொள்ளுங்க. சரியோ? பின்வரும் விவரத்துக்கேற்ப கிராமம் பற்றிய சரியான பெரும்படி படம் யாது? சரியோ? எமது கிராமம் வயல்வெளியும் குளமும் குடியிருப்பும் கொண்ட இயற்கையான அழகிய கிராமம் ஆகும். கிராமத்தின் வடக்கு அந்தத்தில் குடியிருப்புகளும். சரி, இங்க பாருங்கோ, கிராமத்தின் வடக்கு அந்தத்தில் குடியிருப்புகள். அப்படி நாங்கள் மூன்று விடையிலும் பார்ப்போம். கிராமத்தின் வடக்கில வந்து குடியிருப்பு இருக்கணும். முதலாவது முதலாவது விடைய பார்ப்போம். கிராமத்தின் வடக்கு அந்தத்தில் குடியிருப்பு. எல்லாருக்கும் திசை தெரியும் என்ன பிள்ளைய? நான் இதுல பாருங்க திசையும் போட்டுக்கொள்றேன். சரியோ? வடக்குன்றது எங்களுக்கு மேல் நோக்கி இருக்குது. அப்ப வேற இந்த கிராமத்துல வடக்கு பக்கம் குடியிருப்பு இருக்குது. ஓகே, சரி. இங்க பாருங்கோ, கிராமத்துல வடக்கு பக்கம் குடியிருப்பு முடியும். இங்க எங்களுக்கு பாருங்கோ தெற்கு பக்கம் இருக்குது. அப்ப எங்களுக்கு ரெண்டாவது விட வராது. சரி, அப்ப இதை வச்சுக்கொண்டு நாங்க ரெண்டாவது விட வராதுன்னு தட்டிடலாம். அடுத்தது பாருங்கோ, நடுவில் வயல்வெளியும். சரி, அப்ப நடுவில வயல்வெளி. இங்க பாருங்க நடுவில வயல் இருக்கு. ஆனா இங்க பாருங்க பிள்ளைகள், வயல்வெளி வந்து எங்களுக்கு நடுவில இல்ல.
சரி, நாங்க ரெண்டாவது ஏற்கனவே தட்டிட்டோம் தானே. இங்க பாத்தீங்களா வயல்வெளி மூன்றாவது விடையில வயல்வெளி வந்து நடுவில இல்ல. அப்ப இதை வச்சுக்கொண்டே நாங்கள் ஆன்சர் முதலாவது போட்டுக்கொள்ளலாம். சரி, அப்ப வேற உங்களுக்கு திருப்ப கவனிங்கோ பிள்ளையர். அதாவது வந்து கிராமத்துக்கு வடக்கு அந்தத்தில் குடியிருப்பு. அப்போ ஓகே, இங்க வடக்கு அந்தத்துல வந்து குடியிருப்பு இருக்குது. அதே நேரம் பாருங்கோ நடுவில் வயல்வெளி, வயல்வெளியும் நடுவிலே இருக்குது. வயல்வெளியின் கிழக்கு பக்கம் குள சரி கிழக்கு கிழக்கு பக்கம் குளமாம்பிள்ளை. இங்க பாருங்கோ வடக்கு கிழக்கு பாருங்க, வயலுக்கு கிழக்கு பக்கம் குளம், அதுவும் எங்களுக்கு முதலாவதுல வந்து இருக்குது. சரி, அதே மாதிரி பாருங்கோ குளத்தில் இருந்து நீரை வயலுக்கு கொண்டு செல்கிறது. அதே மாதிரி பாருங்கோ குடியிருப்புக்கு அருகே செல்லும் வாய்க்கால், அதாவது அந்த குடியிருப்புக்கு அருகே செல்ற வாய்க்கால் வந்து என்ன செல்லுமா, குளத்தில் இருந்து நீரை வயலுக்கு கொண்டு செல்கிறது. சரி, அப்ப இங்க பாருங்க, இதுல எங்களுக்கு அதே மாதிரி என்ன செய்யுது, கொண்டு செல்லுது. அதே மாதிரி பாருங்கோ வயல்வெளியின் தெற்கு புறம் பிரதான வீதி. பாருங்க வடக்கு கிழக்கு தெற்கு பாருங்க பிரதான வீதி. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து முதலாவது. சரிதான பிள்ளைகள், எங்களுக்கு முதலாவது ஆன்சர். ஓகே, அடுத்தது பாருங்கோ, அடுத்த கேள்விக்கு போவோம். எட்டாவது கேள்வி. சரியோ, கோலத்துக்கேற்ப அடுத்து வரும் எண்ணை தெரிவு செய்க. சரி, இங்க பாருங்க, இப்படி பாப்போம். இங்க பாருங்க, மூவி ரெண்டு ஆறு. சரியோ பிள்ளைகள், மூவி ரெண்டு ஆறு. இங்க பாருங்க, ஈ ரெண்டு நாலு. சரியோ, அதே மாதிரி இங்க பாத்தீங்களா, இல்லாட்டி இப்படி சாரி பிள்ளைகள், மூன்றும் மூன்றும் ஆறு, ஆறு மூன்றும் ஒன்பது. அப்ப நீங்களுக்கு ஒன்பது மூன்றும் எத்தனை, பன்னிரெண்டு. சரி, ஒன்பது மூன்றும் பன்னிரெண்டு. இங்க பாருங்க, ரெண்டும் ரெண்டும் நாலு, நாலும் ரெண்டும் ஆறு, ஆறும் ரெண்டும் எட்டு. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து பன்னெண்டு. அப்ப எங்களுக்கு முதலாவது விடை. சரியோ, அதே மாதிரி பாருங்க அடுத்த கேள்வி. சரியோ, அடுத்த கேள்விக்கு போவோம். ஒன்பதாவது கேள்வி பாருங்க, ஒரு ஏ இது ஒரு பி. ஊடு காட்டாத தாளில் அச்சடிக்கப்பட்ட ஒரு ஏ ஒரு பி தாள்கள் தனித்தனியே காணப்படுகின்றன. ஊடு காட்டாத தாள் வெள்ளியல். அப்ப எங்களுக்கு வந்து ஊடு காட்டாத தாள்ண்டா எங்களுக்கு வந்து தடிப்பா இருக்கும். என்ன ஊடு காட்டுறது தெரியும் உங்களுக்கு. சரி, அப்ப ஊடு காட்டாத தாள்ல அச்சடிக்கப்பட்ட ஒரு தான் தந்திருக்கு. ஒரு ஏயின் மீது பியை வைக்கும் போது கிடைக்கும் மண். ஏக்கு மேல பியை கொண்டு வந்து வச்சா அப்ப பியத்தான் நாங்கள் மேல வைக்க போறோம்.
அப்ப நான் என்ன செய்யறேன்? முதல் வந்து என்ன செய்யறேன்? இந்த ஒன்றையும் ஒன்பதையும் நான் என்ன செய்யறேன்? தூக்கிட்டு பாருங்க பிள்ளைகள், இந்த ஒன்றை கொண்டு வந்து இந்த நாலுக்கு மேல வைக்கிறேன், இங்க கொண்டு வந்து ஒன்பதை வைக்கிறேன். சரி, அப்ப உங்களுக்கு இந்த நாலு வந்து இல்லாம போயிடும். ஏன் இந்த நாலு எங்களுக்கு தெரியும், ஏன் ஊடு காட்டாது, மேலதானே வச்சுட்டேன். அப்ப எங்களுக்கு இருநூற்றி பத்தொன்பது என்ற எண் தான் பிள்ளைகள் விடையாக அமையும். இப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து ரெண்டாவது விடை. சரிதானே பிள்ளைகள்? ரெண்டாவது விடை. சரியோ? அதே மாதிரி பத்தாவது கேள்விக்கு போய்கொள்ளுவோம். கீழ்வரும் அடைப்பில் உள்ள பிராணிகள் அர்த்தமுள்ள விதத்தில் காட்டப்பட்டுள்ள உரு எது? சரியோ? அர்த்தமுள்ள விதத்தில் காட்டப்பட்டுள்ள உரு எது? ஏ. ஓகே, எங்களுக்கு மயில், சிங்கம், முயல் தந்திருக்கு. நாங்கள் என்ன செய்வோம் இத? ஓகே, நாங்கள் வந்து மயில் வந்து பிள்ளைகள் எங்களுக்கு தெரியும், இது மயில் ஒரு அனைத்தும் உண்ணி. சரியா? மயில் வந்து பூச்சி புழுக்களையும் சாப்பிடும், பழங்களும் சாப்பிடும். சிங்கம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மாமிச உண்ணி. முயல் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தாவர உண்ணி. அப்ப உங்களுக்கு அனைத்து உண்ணி என்றா தெரியும், தாவரத்தையும் உண்ணும், அதே நேரம் எங்களுக்கு என்ன செய்யும்? மாமிசத்தையும் உண்ணும். அப்ப ரெண்டும் இடைவெற்ற பகுதி தான் ஏயா இருக்கு. அப்ப இங்க பாருங்க பிள்ளைகள், ரெண்டாவது விடைய நான் என்ன செய்து கொள்வேன்டா, ரெண்டாவதுல இங்க பாருங்கோ, இவரை வந்து நான் என்னென்னு போட்டுக் கொள்றேன்டா, அதாவது வந்து மாமிச உண்ணிகள். சரியோ? இது வந்து மாமிச உண்ணி. எனக்கு பி வருது பாருங்கோ, சிங்கம். அதே மாதிரி நான் இவர் என்னென்று போட்டுக்கொள்றேன்டா பிள்ளைகள், தாவர உண்ணிகள். சரியோ? இவர் வந்து தாவர உண்ணிகள். இந்த இருக்க பாருங்க சி இருக்கு, சீக்கிரங்களுக்கு முயல். அப்ப ஓகே, முயல் வரும். ஏன்றது என்ன? தாவர உண்ணிக்கையும் வரும், மாமிச உண்ணிக்கையும் வரும். அப்ப எங்களுக்கு அதுல வந்து நாங்க மயில போட்டுக்கொள்ளலாம் தானே. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து பிள்ளைகள் ரெண்டாவது விடை. சரியோ? ஓகே, அடுத்த பத்து கேள்விகளையும் வந்து பிள்ளைகள் நான் உங்களுக்கு இன்னும் ஒரு காணொலியில போட்டுக்கொள்றேன். சரியோ பிள்ளைகள்? Okay okay, bye, thank you பிள்ளைகள்.